வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் இணையத்தமிழ் என்ற பகுதியிலிருந்து தமிழ்நாட்டு அறிவியல் ஆளுமைகள் என்ற தலைப்பில் அமைந்த ஒரு கட்டுரையை சுருக்கமாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவின் மூலமாக தமிழ்நாட்டில் யாரெல்லாம் அறிவியல் அறிஞர்களாக இருந்திருக்கிறார்கள், அவர்கள் என்னென்ன சாதனைகள் எல்லாம் செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கிறத சுருக்கமாக இதில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் இருக்காங்க. நாம் ஒரு ஐந்தாறு பேரை பற்றி மட்டும்தான் இதில் பார்க்க போகிறோம். இதில் முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய நபர் யார் அப்படின்னா சர் சி வி ராமன், அதாவது சந்திரசேகர வெங்கட்ராமன். அவரை சுருக்கமாக சி வி ராமன்னு சொல்லுவாங்க. அதில் சர் அப்படிங்கிறது அவர் வாங்கிய பட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இங்கிலாந்து நாட்டு அரசியால் அவருக்கு கொடுக்கப்பட்ட பட்டம் தான் சர் அப்படிங்கிற பட்டம். இவர் தமிழ்நாட்டில் சர் சி வி ராமன் தமிழ்நாட்டில் திருவானைக்காவல்னு சொல்லுவோம் இல்லையா, திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர், அந்த ஊரில் பிறந்தவர். இவர் வாழ்ந்த காலம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரைக்கும் வாழ்ந்திருக்கிறார். கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு ஆண்டுகள் இந்த பூமியில் வாழ்ந்திருக்கிறார். இயற்பியல் துறைக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேயே நோபல் பரிசு வாங்கினவர். இவர் என்ன கண்டுபிடிச்சார் அப்படின்னா, ஒளி, அதாவது இந்த வெளிச்சம் ஒரு பொருளினுடைய ஊடே செல்லும் பொழுது சிதறக்கூடிய ஒளி அலைகளில் ஏற்படக்கூடிய அந்த அலைநீள மாற்றத்தை இவர் கண்டுபிடிச்சார். இப்படி சிதறக்கூடிய அந்த ஒளியினுடைய அலைநீள மாற்றத்திற்கு ராமன் விளைவு, ராமன் எஃபெக்ட் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. இந்த கண்டுபிடிப்பு இன்னைக்கு பொருள்களினுடைய பலவிதமான பண்புகளை கண்டறிய மிகவும் பயனுடையதாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து உலக புகழ் பெற்றது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் வந்து பாரத ரத்னா அந்த விருது வாங்கியிருக்கிறாரு, லெனின் அமைதி பரிசை வாங்கியிருக்கிறாரு, இன்னும் எண்ணற்ற விருதுகள் வாங்கியிருக்கிறாரு. அதே மாதிரி வயலின், மிருதங்கம் போன்ற இசைக்கருவிகள் பற்றி நல்லா ஆய்வு செய்து கண்டுபிடிப்புகள் எல்லாம் பண்ணியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பகல் நேரத்தில் வானம் ஏன் நீல நிறமாக இருக்குது அப்படிங்கிற அந்த ஆராய்ச்சியெல்லாம் பண்ணி விளக்கி இவர் கட்டுரை படைச்சிருக்கிறாரு. இது மாதிரி நிறைய கண்டுபிடிப்புகள் செய்தவர் தான் யார் அப்படின்னா சர் சி வி ராமன். அதற்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியவர் யார் அப்படின்னா கணித மேதை என்று சொல்லக்கூடிய சீனிவாச ராமானுஜம். இவர் வந்து இவருடைய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரைக்கும் ஒரு முப்பத்தி மூணு வயது வரைக்கும் தான் வாழ்ந்தவர். கணிதத்துறையில் வல்லவராக இருந்தவர். அந்த கும்பகோணம் பகுதியை சார்ந்தவர். ஆனால் பிறந்தது ஈரோட்டில் பிறந்ததாக சொல்லுவாங்க. இவர் வந்து கணிதத்துறையில் வந்து வல்லவராக இருந்தவர். கணித மேதை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கணிதத்தினுடைய மிக அடிப்படையான ஆழமான உண்மைகளை வந்து கண்டுபிடிச்சவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுக்கும் இடைப்பட்ட காலத்தில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட புது கணித தேற்றங்களை எல்லாம் கண்டுபிடிச்சவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எண்களினுடைய பண்புகளை பற்றிய எண் கோட்பாடுகளிலும் செறிவெண் கோட்பாடுகளிலும் இவர் வந்து கண்டுபிடித்து கூறிய ஆழமான உண்மைகள் இன்று இயற்பியல் துறை, மின் தொடர்பு பொறியியல் துறை, இது மாதிரியான எல்லா துறைகள்லையும் உயர் மட்டங்களில் இது வந்து பயன்படுத்தப்பட்டு வருகின்றன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படியாக பல்வேறு அந்த கணிதத்தில் பல்வேறு கண்டுபிடிப்புகளை அந்த அந்த கணக்குகளை கண்டுபிடித்தவர் அப்படிங்கிற பெருமை சீனிவாச ராமானுஜம் அவர்களை சாரும். அதற்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய நபர் யார் அப்படின்னா கோ நம்மாழ்வார், அதாவது இயற்கை விஞ்ஞானின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் பிறந்தவர். இவருடைய காலம் அப்படின்னு பார்க்குறப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு பதிமூணு வரைக்கும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் வேளாண்மை படிப்பு படித்தவர். பசுமை புரட்சி, தொழில்மயமாக்கல், சூழல் மாசடைதல் தொடர்பாக காரமான விமர்சனங்களையும் ஆக்கப்பூர்வமான மாற்றுகளையும் முன்வைத்தவர். இயற்கை வழியில் வேளாண்மை செய்யணும் அப்படிங்கிற முறைகளை இவர் வந்து ஊக்குவித்தவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் வந்து சில திட்டங்களை எதிர்த்து போராடினார், சில செயல்களை கூடாதுன்னு அறவே போராடினார். அதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா பூச்சிக்கொல்லிகள், அதாவது மண்ணில் வந்து விவசாயம் பண்ணும்போது அந்த பயிர்கள் செழிப்பாக வளரணும் அப்படின்னா பூச்சிக்கொல்லி அடிப்பாங்க. ஆனால் அந்த பூச்சிக்கொல்லி வந்து நிலத்துக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால் பூச்சிக்கொல்லிகளை அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கெமிக்கல் எல்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி எதிர்த்தார். மீத்தேன் வாயு திட்டம், மரபணு சோதனைகள், அந்த பீட்டி கத்திரிக்காய்க்கு அனுமதி கொடுத்தது, வெளிநாடுகள்லேருந்து உணவு தானியங்கள் இறக்குமதி பண்ணுறது, விவசாய நிலங்களை வேறு நோக்கங்களுக்காக பயன்படுத்துறது, இதுக்கான எதிர்ப்புகளை எல்லாம் காட்டிய ஒரு அறிஞர் தான் யார் அப்படின்னா இயற்கை விஞ்ஞானி நம்மாழ்வார். அது மட்டும் இல்லாமல் நிறைய இடங்களுக்கு போய் நேரடியாக போய் களப்பணி பா பார்த்து பண்ணியிருக்கிறார். அந்த ஃபீல்டு ஒர்க்கு பார்த்துருக்கிறார். சுனாமியால் பாதிக்கப்பட்ட அந்த சுனாமி ஏற்பட்டுச்சு இல்லையா, அப்போ அது ஏற்பட்ட போது பாதிக்கப்பட்ட நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய நிலங்களை சீரமைச்சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்தோனேசியாவில் சுனாமி பாதிக்கப்பட்ட பகுதியில் முப்பது மாதிரி பண்ணைகள் அமைச்சிருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. தமிழின வாழ்வியல் அப்படிங்கிற பல்கலைக்கழகம் என்ற அமைப்பை உருவாக்கியிருக்கிறார். தமிழின வாழ்வியல் பல்கலைக்கழகம் அப்படிங்கிற அமைப்பை தொடங்கி சிறப்பான முறையில் பணியாற்றியிருக்கிறார். தமிழ்நாட்டில் பல கிராமங்களுக்கு கால்நடையாக போய் அங்கே வந்து கருத்தரங்கள், பய பயிற்சி அமைப்புகள் எல்லாம் நடத்தியிருக்கிறாரு. பேரிகை அப்படிங்கிற பேரில் இயற்கை உழவாண்மை வாழ்வியல் மாத இதழை வெளியிட்டிருக்கிறார். இந்த மாதிரி பல்வேறு சாதனைகளை செய்தவர் யார் அப்படின்னா இயற்கை விஞ்ஞானி கோ நம்மாழ்வார். அதற்கு அடுத்தபடியாக நாம் பார்க்கக்கூடியவர் யார் அப்படின்னா கஸ்தூரி ரங்கன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஞ்ஞானி. இவர் வந்து நெல்லை மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் பிறந்தவர். கேரள மாநிலத்தில் எர்ணாகுளம் அப்படிங்கிற ஊரில் பிறந்தவர். அவருடைய சொந்த ஊர் நெல்லை மாவட்டம் தான் பூர்வீகம். ஆனால் அவர் பிறந்தது எர்ணாகுளம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் இந்திய விண்வெளி ஆய்வு மையம், அதாவது இஸ்ரோன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இஸ்ரோவில் தலைமை விஞ்ஞானியாக இவர் வேலை பார்த்துருக்கிறாரு. இந்திய விண்வெளித்துறையில் சேர்ந்து இந்திய தேசிய செயற்கைக்கோள்கள், அதாவது இன்சாட் வரிசை செயற்கைக்கோள்கள், அதுக்கப்புறம் இந்திய தொலை உணர்வு செயற்கைக்கோள்கள், அதாவது ஐஆர்எஸ் வரிசையின் வரிசை செயற்கைக்கோள்கள், அப்புறம் பாஸ்கரா செயற்கைக்கோள், துருவ செயற்கைக்கோள், பிஎஸ்வி பிஎஸ்எல்வி செயற்கைக்கோள் அப்படின்னு அந்த இந்தியாவினுடைய புகழை விண்வெளிக்கு எடுத்து செல்லக்கூடிய பணியில் ஒரு முக்கியமான ஆளாக இருந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மாநிலங்களவை உறுப்பினராக இருந்திருக்கிறாரு. நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆய்வு கட்டுரைகள் எழுதியிருக்கிறாரு. ஆறு புத்தகங்களை எழுதியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி கஸ்தூரி ரங்கன் அப்படிங்கிற இந்த அறிவியல் அறிஞரை பற்றி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய அறிஞர் யார் அப்படின்னா அப்துல் கலாம். அப்துல் கலாம் அவர்களை பற்றி எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அவர் வந்து தமிழ்நாட்டில் ராமேஸ்வரத்தில் பிறந்தவர். இந்தியாவினுடைய ஜனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குடியரசுத் தலைவர் பொறுப்பில் இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் பிறந்து ரெண்டாயிரத்தி பதினைந்து வரைக்கும் வாழ்ந்தவர். இவரை வந்து ஏவுகணை நாயகன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு நடந்த அந்த பொக்ரான் அணு ஆயுத சோதனையில் நிறுவன அப்புறம் தொழில் மற்றும் அரசியல் ரீதியாக முக்கிய பங்காற்றியவர்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய முதல் செயற்கைக்கோள் ஏவூர்தி எஸ்எல்வி த்ரீ அப்படிங்கிற திட்ட இயக்குனராக இருந்தவர். அக்னி, பிருத்திவி உட்பட பல ஏவுகணைகளை உருவாக்குறதுல முக்கிய பங்கு வகித்தவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பல்வேறு விருதுகள் வாங்கியிருக்கிறார். பல்வேறு புத்தகங்கள் எல்லாம் எழுதியிருக்கிறார். மாணவர் நலனில் ரொம்பவுமே அக்கறையை காட்டியவராக இருந்திருக்கிறார். ஏழ்மை நிலையில் பிறந்திருந்தாலுமே கூட அந்த திறமைக்கும் சாதனைக்கும் அந்த ஏழ்மை ஒரு தடை இல்லை அப்படிங்கிறத இந்த உலகுக்கு உணர்த்திய ஒரு ஒப்பற்ற ஒரு அறிவியல் அறிஞர். திருமணம் செய்து கொள்ளாமலேயே தன்னுடைய பங்களிப்பு முழுமையும் தன்னுடைய நம்ம இந்திய நாட்டுக்கு கிடைக்கணும் அப்படின்னு வேலை பார்த்த ஒரு விஞ்ஞானிகளில் குறிப்பிடத்தக்க ஒருவர் யார் அப்படின்னா அப்துல் கலாம் ஐயா அவர்கள். இன்னும் இவரை பற்றிய செய்திகள் நிறையா இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அந்த நடக்க முடியாத அந்த மாற்றுத்திறனாளி மா அந்த பிள்ளைகளுக்காக அந்த எடை குறைவான பொருளை கண்டுபிடிச்சார். அந்த காலில் மாட்டிட்டு நடப்பாங்க இல்லையா, அந்த காலிபர்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து ஒரு மருத்துவருடைய துணையோடு இவர் வந்து உருவாக்கினார் நல்லா சொல்லுவாங்க. இன்னும் எண்ணற்ற சாதனைகளை எல்லாம் அப்துல் கலாம் ஐயா அவர்கள் செஞ்சுருக்கிறாங்க. இவருக்கு அடுத்தபடியாக இன்னும் நிறைய பேர் இருக்காங்க நம்முடைய தமிழ்நாட்டில். யார் யாருன்னு பார்த்துட்டு மறுபடியும் இன்னும் ஒரு சிலரை பற்றி பார்க்கலாம். வேறு யாரெல்லாம் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்பி நாராயணன் அப்படிங்கிற ஒருவர், அவர் பத்மபூஷன் விருது பெற்ற இந்திய விண்வெளி ஆய்வு மையத்தினுடைய முன்னாள் அதிகாரி. அதுக்கப்புறம் கோபால்சாமி, அதாவது ஜிடி நாயுடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவர் கோயம்புத்தூரை சேர்ந்தவர். அவர் நிறைய கண்டுபிடிப்புகள் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் வெங்கட்ரமணன், ரவிக்கண்ணன், அப்புறம் சிவதானு பிள்ளை, தில்லைநாயகம், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து விஞ்ஞானிகளாக இருந்திருக்கிறாங்க. இதில் இன்னொரு விஞ்ஞானி அப்படின்னு சொல்லி பார்த்தா வளர்மதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஞ்ஞானி. அவங்க பெண் விஞ்ஞானி, தமிழ்நாட்டை சார்ந்தவங்க, அரியலூர் மாவட்டத்தில் பிறந்தவங்க. இவங்க ரிசார்ட் ஒன் திட்ட இயக்குனராக இருந்தவங்க. அதாவது என்ன சொல்கிறாங்க, அதாவது திருமணமாகியும் கூட அந்த அந்த விண்வெளித்துறையில் இவங்க பணியாற்றியவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரிசார்ட் ஒன்று மூலமாக விவசாய நிலங்கள், மண்ணுடைய ஈரப்பதம், புவியியல், கடலோர கண்காணிப்பு, வெள்ள பாதிப்புகளை கண்டறிகிறது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை கண்காணிக்கக்கூடிய ரிமோட் சென்சிங் செயற்கைக்கோள் முழுக்க முழுக்க இந்தியாவில் தயாரிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஏவப்பட்டது. அதன் பாகங்கள்லேருந்து அதில் பணியாற்றியவர்கள், மாதிரிகள் என இந்த செயற்கைக்கோள் முழுவதுமே உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட முதல் செயற்கைக்கோள் அப்படிங்கிற சிறப்பை பெற்றது. அப்போ அந்த அப்படிப்பட்ட செயற்கைக்கோள் தயாரிக்கப்படும் போது அந்த அந்த அங்கே அந்த இஸ்ரோ அந்த சாரி ரிசார்ட் ஒன் திட்ட இயக்குனராக அவர் வந்து இருந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்தவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பேர் இருந்திருக்காங்க இவங்க கூட சேர்ந்து. அப்புறம் இவங்க வேறு என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா I R S one A, INSAT two A திட்டங்களெல்லாம் இவர் வந்து அதுலையெல்லாம் இவங்க வந்து பணியாற்றிருக்கிறாங்க. அப்புறம் இவங்க இவங்க சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இவங்க இஸ்ரோவில் வேலை பார்க்குறப்போ அங்கே பத்து பதினைந்து சதவீதம் பெண்கள் தான் இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் அதிக அளவில் பெண்கள் வந்து இஸ்ரோவில் சேர்ந்துருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி நிறைய செய்திகளை நாம் தெரிஞ்சுக்க முடியுது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கைலாச வடிவு சிவன். இவர் வந்து சிவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவர் இந்திய விண்வெளித்துறையினுடைய அறிவியலாளராக இருக்கிறாரு. விக்ரம் விக்ரம் சாராபாய் விண்வெளி நடுவத்தினுடைய இயக்குநராக ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூன் முதல் நாளில் பொறுப்பேற்றவர்னு சொல்கிறாங்க. அதே போல் பிஎஸ்எல்வி திட்டத்தினுடைய திட்டத்தில் முக்கிய பங்காற்றியவர்னு சொல்கிறாங்க. முப்பத்தி மூணு வருஷமாக இந்தியாவில் ஏவப்பட்ட செயற்கைக்கோள்களில் சிவனுடைய பங்களிப்பு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ராக்கெட்டின் அமைப்பு தொடர்பாக சித்தாரா அப்படிங்கிற பெயரில் ஒரு சாஃப்ட்வேர், ஒரு மென்பொருளை உருவாக்கியிருக்கிறாரு. கைலாச வடிவு சிவன் இந்திய விண்வெளி ஆய்வு மையத்தினுடைய தலைவராக ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பதவியேற்றார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள். இவர் வந்து தமிழ்நாட்டை சார்ந்தவர், இங்கே கோயம்புத்தூர் மாவட்டத்தை சார்ந்தவர். தற்போது தேசிய கட்டுமான ஆராய்ச்சி மன்றத்துடைய தலைவராக, தமிழ்நாடு அறிவியல் தொழில்நுட்ப மன்றத்தினுடைய துணைத் தலைவராக இருக்கிறாரு. இந்த பொறுப்பை இவர் வகிக்கிறதுக்கு முன்னாடியே இந்திய விண்வெளி ஆய்வு மையத்தினுடைய இயக்குநராக பணிபுரிஞ்சிருக்கிறாரு. முப்பதுக்கும் மேற்பட்ட செயற்கைக்கோள்களை உருவாக்கிய சாதனை இவரை சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவரே முதன் முதல்ல இந்தியா நிலாவுக்கு ஆய்வுக்களம் அனுப்பிய சந்திராயம் ஒன்று அப்படிங்கிற திட்டத்தினுடைய திட்ட இயக்குனர். இவர் வந்து கோயம்புத்தூர் அரசு பொறியியல் கல்லூரியில் தனது இளங்கலை கல்வியை பெற்றவர். அப்புறம் பிஎஸ்ஜி தொழில்நுட்ப கல்லூரியில் முதுநிலை பட்டம் பெற்றவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ணா விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் இதுவரைக்கும் ஐந்து முனைவர் பட்டங்களை எல்லாம் பெற்றிருக்கிறதாக சொல்கிறாங்க.
அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா ராகவன் அருணாச்சலம் அப்படிங்கிறவர். இவர் வந்து பத்ம பத்ம விபூஷன் விருதுகளை பெற்ற இந்திய அறிவியலாளர்னு சொல்கிறாங்க. இவர் வந்து பாபா அணு ஆராய்ச்சி கழகத்திலும் தேசிய வானூர்தி ஆய்வகத்திலும் இராணுவ ஆராய்ச்சி நிறுவனத்திலும் பணிபுரிஞ்சிருக்கிறாங்க. இந்திய அரசினுடைய இராணுவ ஆராய்ச்சி துறையில் ஆலோசி ஆலோச ஆலோசகராக பணியாற்றியவர் அப்படிங்கிற பெருமை இவருக்கு உண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தாமஸு எஸ் அனந்தராமன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கணி கணினி புள்ளி விவர நிபுணர். இவர் என்பி முழுமையான சிக்கல்களுக்கான பேசியன் அனுமான அணுகுமுறையில் நிபுணத்துவம் பெற்றவர்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் கார்னிகி மெல்லன் பல்கலைக்கழக பெங் ஹிசு ஹுசு அப்படிங்கிறோட இணைந்து சதுரங்கம் விளையாடக்கூடிய கணினிகளில் சிப் சோதனை, ஆழ்ந்த சிந்தனை ஆகியவற்றில் மேற்கொண்ட ஆய்வுக்காக ரொம்பவுமே பிரபலமானவர். இந்த ஆய்வுகள்னால இவருக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு முனைவர் பட்டம் வழங்கப்பட்டது. இவரது முனைவர் பட்ட ஆய்வின் தலைப்பு கணினி சதுரங்கத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட குறைந்தபட்ச அதிகபட்ச தேடலின் புள்ளி விவர ஆய்வு அப்படிங்கிறது. இந்த மாதிரி இன்னும் நிறைய அறிஞர்கள் இருந்திருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் இருந்த அந்த சித்தர்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அவர்கள் எல்லாமே ஒரு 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 விஞ்ஞானிகள் தான். அவங்க பார்த்திங்கன்னா நம்முடைய உடல் எப்படி இயங்கக்கூடியது, அந்த மூச்சுறுப்புகளுடைய செயல்பாடுகள்லேருந்து எல்லாத்தையுமே கண்டறிஞ்சு நிறைய கண்டுபிடிப்புகள் பண்ணியிருக்கிறாங்க. என்னென்ன நோய்கள் என்னென்ன காரணங்களால் ஏற்படுது, அந்த நோய்களுக்கான அந்த மூலிகைகள் என்ன, அதையெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அப்போது இன்னும் சொல்லப்போனால் சித்தர்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்க வந்து பண்டைய தமிழகத்தினுடைய அறிவியல் அறிவியலாளர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்போ அந்த அளவுக்கு அவங்க நிறைய செய்திகள் ப நிறைய செயல்களை செஞ்சுருக்கிறாங்க. உடல், மனம், அறிவு வளர்ச்சிக்கு பயன்படக்கூடிய வகையில் யோகா ஆய்வுகளை செய்து யோகா நூல்களையும் அவங்க படைச்சிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த யோகா மூலமாக அந்த உடலை எப்படி வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி கூட கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அப்போ இது மாதிரி நிறைய அறிவியல் அறிஞர்கள் நம்முடைய தமிழ்நாட்டில் வாழ்ந்திருக்கிறாங்க. இன்னும் நான் சொல்லாமல் விட்டவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அந்த மாதிரி எண்ணற்ற அறிவியல் ஆளுமைகள் தமிழ்நாட்டில் இருந்திருக்கிறாங்க. இதை நம்ம சுருக்கமாக தான் சொல்லியிருக்கிறோம். நீங்கள் விரிவாக கொஞ்சம் புத்தகங்களில் வாசிச்சுக்குங்க. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் பார்க்கலாம்.